ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் லெபனான்லேருந்து இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நயீம் காசிம் அவர்கள் தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எதற்காகன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் இன்னொரு பக்கம் வந்து லெபனானுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்காங்க. லெபனானுடைய கவர்மெண்ட்டாக இப்போ யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தேர்ந்தெடுத்த ஆட்கள் தான் இருக்காங்க. அதனால அந்த கவர்மெண்ட்டிட்ட என்ன அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை ஆயுதம் கீழே போட்டு சரணடைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே அப்படி ஒரு ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பே இருக்கக்கூடாது, முழுக்க வந்து அதை கலைச்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த கோரிக்கையை வந்து முன்னாடியே வச்சாங்க. ஆனால் போர் நிறுத்தம் வைக்கும் போது வச்சாங்கன்னு கேட்டால் கிடையாது. போர் நிறுத்தம் வரும்போது எங்களை திருப்பி நீங்கள் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் வச்சாங்க. அதை வச்சு தான் வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் போர் நிறுத்தம் வந்துச்சு. ஆனால் போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகு அவங்க ஒரு டீலிங் பேசியிருந்தாங்க. ஐம்பது நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த எல்லைக்குள்ளே எங்களுடைய ஆட்கள் இருப்பாங்க, ஐம்பது நாள் கழிச்சு இஸ்ரேல் வந்து அவங்களுடைய ஆட்களை வெளியே எடுத்துப்போன்னு சொன்னாங்க. ஆனால் எடுத்தாங்களான்னு கேட்டால் இதுவரையும் எடுக்கல. இப்போ கூட சொல்ல போனால் காசாவிலையும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லோ லைனில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்களுடைய ஆட்களை நிறுத்தியிருக்கோம். நாங்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சனும் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுடைய இராணுவத்தை வெளியெடுப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் லெபனான்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியெடுக்கவே கிடையாது. இன்னைக்கு வரையும் வெளியெடுக்கல. அந்த போர் நின்றே ஏழு எட்டு மாதம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு வரையும் அவங்க வெளியெடுக்காமல் அங்கேயே வச்சுட்டு, நாங்கள் வெளியெடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குழுவை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும், அவர்களை ஆயுதத்தை கீழே போட சொல்லணும், அந்த மாதிரி ஒரு குரூப்பே இல்லாமல் கலைஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தொடர்ச்சியாக அழுத்தம் வைத்து கொண்டே இருக்காங்க. அதுக்கு அமெரிக்காவும் வந்து பார்த்தா சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கவங்க வந்து இஸ்ரேலுக்கே சப்போர்ட்டாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு இடத்துல அவங்களால பேச முடியல. அவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, போராளி குழு நாங்கள் ஆயுதத்தை கீழே போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. நாங்கள் தான் இப்போ தாக்குறது இல்லைல்ல, எட்டு மாசமாக சமாதான பேச்சுவார்த்தையை கடைபிடிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எங்களுடைய குழுவே அழிக்க சொல்லாதீங்க. அப்படி அழிச்சா லெபனானுக்கு தான் கெட்டது. இஸ்ரேல் எப்போ வேணால் லெபனானை முழுசாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. அதனால எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயுத குழு இருக்க தான் வேணும். அதுதான் வந்து லெபனானுடைய இறையாண்மையை மற்றவங்க மீறாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவுடைய தரப்புலேருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ கடைசியாக வந்து இப்போ காசாவுடைய போர் நிறுத்தினதுக்கு பிறகு கூட லெபனானுக்கு அழுத்தம் கொடுத்துட்டாங்க இஸ்ரேலு. அதனால நயீம் காசிம் அவர்கள் வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோவில் அவர் தெளிவாக வந்து நெத்தன்யாவுக்கு சொல்கிறாரு, எப்போதும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், எங்களுடைய குரூப்பை வந்து கலைக்கவே மாட்டோம். இந்த போராளி குரூப் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். எங்களுக்கு தேவையான ஆயுதங்களை நாங்களே தயார் செய்துக்கிறோம். எங்களுடைய குரூப்புக்கு தேவையான பயிற்சிகளை நாங்களே கொடுத்துக்கிறோம். எங்களுக்கு வெளியிருந்து யாருடைய உதவியும் தேவையில்லை. அதே சமயத்தில் இஸ்ரேல் எங்களுடைய லெபனான் மேலே அத்துமீறாமல் இருப்பதற்கு நாங்கள் இருக்கிறது அவசியமாக இருக்குது. அதனால நெத்தன்யாகு என்ன அழுத்தம் கொடுத்தாலும் இந்த குரூப்பை வந்து நாங்கள் கலைக்கவே மாட்டோம். நீங்கள் லெபனானை விட்டு முழு குரூப்பையுமே வெளியே எடுத்துகிட்டு போயிருங்க. நாங்கள் வந்து அப்படியே செய்தாலும் என்ன செய்வோம்னா, அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய ஆர்மியோட எங்களுடைய குரூப்பை நாங்கள் இணைத்துக் கொள்வோமோ தவிர கண்டிப்பாக வந்து நாங்கள் இஸ்ரேலுக்காக சரணடைய மாட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. விட்டது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போவும் என்ன பண்ணுவோம், எங்களுடைய இழப்புக்காக பழி வாங்க முடியும் நினைச்சா எங்களால் உங்கள் இடத்துல சண்டை போட முடியும், இஸ்ரேலை தாக்கக்கூடிய வலிமையானவர்களாக தான் நாங்கள் இன்னுமே இருந்துகிட்ருக்கோம். நீங்கள் என்னதான் எங்களுடைய ஆயுதங்களை அழிச்சிருந்தாலும், எங்களுக்கு ஆயுதம் வரக்கூடிய வழிகளை தடுத்திருந்தாலும் எங்களிடத்துல இன்னும் வலிமை இருக்குது, எங்களால் சண்டை போட முடியும், நாங்கள் வந்து அதற்கான ஒரு அமைப்போடு இருக்கோம். அந்த அமைப்போடு இருந்தும் கூட இதுவரையும் நாங்கள் தாக்காமல் இருக்கிறோன்னா நாங்கள் சமாதான பேச்சுவார்த்தையை கடைபிடிக்கிறோம்னு அர்த்தம். அதுக்காக நாங்கள் வந்து பயந்து சரணடைவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு நயீம் காசிம் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதே சமயத்தில் போன வாரம் தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் சொல்லியிருந்தாங்க, லெபனானை வந்து பற்றி பேசி லெபனானில் இருக்கக்கூடிய நஸ்ருல்லா அவர்கள் இறந்ததை பற்றிலாம் வந்து பேசியிருந்தாங்க. பேசிட்டு நாங்கள் லெபனானுக்கு எப்போ இருந்தாலும் சப்போர்ட் கொடுப்போம், லெபனானுக்கு நாங்கள் வந்து தேவையான விஷயங்களை செய்வோம், லெபனானை நாங்கள் தனியாக விட்டுற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் அளவுக்கு கூட நாங்கள் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்காக ஈரான் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தா, அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு ரன் பண்ணுறதுக்கு காசு இல்லை, அந்த காசை அமெரிக்காட்ட வாங்கிட்டு இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. அதனால ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காசை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வந்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய பேச்சை கேட்காதீங்க அப்படிங்கிறதுக்காக ஈரான் சொல்லியிருந்தாங்க. அதுவே ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. மறுபடியும் ஈரான் லெபனானுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா லெபனான் என்ன பண்ணுவாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பிரச்சனையை கிரியேட் பண்ணிச்சு. இந்த நேரத்தில் இப்போ நயீம் காசிம் அவர்களும் வந்து கண்டிப்பாக வந்து இஸ்ரேல் இடத்துல நாங்கள் சரணடைய மாட்டோம், இஸ்ரேலுடைய படைகள் பின்வாங்குவது அவசியம், லெபனானுடைய இறையாண்மையை மீறி நீங்கள் உள்ளக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கீங்க, இது ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது, இப்படியே இருந்தால் எங்களுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும், ஆனால் என்ன காரணம் சொன்னாலும் நாங்கள் மட்டும் ஆயுதத்தை கீழே போட மாட்டோம், சரணடைய மாட்டோம் அப்படிங்கிறதை இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவ்வளோ செஞ்சும் கூட இஸ்ரேலால் என்ன பண்ண முடியலன்னா லெபனானை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரல முடியல. அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து வலிமையானவர்களாக இருக்காங்க. ஈரானுடைய ப்ராக்சிஸ் கிட்டேயே நெத்தன்யாகுடைய வேலை வந்து செல்லுபடியாகலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்குது. இதெல்லாம் தான் இன்னைக்கு லெபனான்லேருந்து வந்த முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.